ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈனை பற்றின பயங்கரமான ஒரு ஷாக்கிங்கான வீடியோ வந்திருக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது ஈஸியாக நீங்கள் Vichithra அவர்களுடைய விஷயங்களை புரிஞ்சுக்கலாம். டே பை டே அவங்களுடைய கேமாக இருந்தாலும் சரி, அவங்களோட வாயாக இருந்தாலும் சரி, அவங்க விடுற வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஒஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. ஈவன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் திடீர்னு ஒரு விஷயம் அவங்கள பற்றி நீங்கள் இந்த மாதிரி தப்பாக பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்கள எவ்வளோ கேவலமாக பேசணுமோ பேசிடுவாங்க. அதுதான் Vichithra. அதனால தான் நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டுது. இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து முட்டு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் வேறு ஒன்றுமே கிடையாது, அவங்களோட வயசு. இதே அர்ச்சனாவோ இல்லை மாயா அவங்க வயசில் இவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க வந்துட்டு இவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்க மாட்டாங்கன்றது என்னோட கருத்து, சரிங்களா? அதுவும் இதுக்கெல்லாம் மெயின் ரீசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் Pradeep ஓட ஃபேன்ஸ் மட்டும்தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்கெல்லாம் என்ன நிலைமையில் இருந்தாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். Pradeep போனதுக்கப்புறமா ஒரு 2 வாரம் சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி கடனாக Pradeep ஓட ஃபேன்ஸ் மாறினது தான் இங்கே வந்துட்டு ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கே தவிர இல்லைன்னா, ஆனாலும் திரும்ப அந்த புள்ளி கேங் பக்கம் போனதுனால தான் அவங்களுக்கு இன்னுமே நிறைய பேரும் டேமேஜ் ஆச்சு. அதையும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. சரி விடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா Poornima கிட்ட வந்துட்டு Vichithra ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து அர்ச்சனா பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா நம்ம Vichithraவுக்கு பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஓட்டு அதிகமாக வந்துருச்சுன்னா காண்டு, கிளாப்ஸ் அதிகமாக வந்துருச்சுன்னா காண்டு. இங்கேயும் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவளுக்கு ஒரு வீக் வந்து பேடாக அமைஞ்சது, இமிடியேட்டாக அதை அப்படியே மாற்றிட்டா பார்த்தியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ Poornima ஆமாம் அந்த மாதிரி தான் இருக்குது, ஏன்னா அவங்க இருந்த டீம் தான் வந்துட்டு ஓட்டிங்ஸில் அதிகப்படியாக வந்துச்சு அப்படின்போது இவங்க சொல்கிறாங்க, அப்போது அந்த பாயிண்ட் படி பார்த்தா இவ தான் வந்து வின் பண்ண போகிறான் இந்த டைட்டில் கரெக்டாக அப்படின்போது Poornima வந்துட்டு ஆமாங்க, ஜென்ரலாகவே அவங்களுக்கு சப்போர்ட் அதிகமாக இருக்குது, வெளியே லவ்வும் அதிகமாக இருக்குது அப்படின்போது Vichithra சொல்கிறாங்க, இதில் தான் நீங்கள் அவ்வளோ வன்மத்தை நீங்கள் பார்க்கலாம். ஓட் பண்ணால் அப்போ even a bad person can வின்னா, அப்போ ஓட்டை வச்சு ஒரு கேவலமான ஒரு பேட் பர்சன் கூட வந்து வின் பண்ண முடியுமான்னு என்னுடைய கேள்வி Vichithra கிட்டே நான் என்ன கேட்பேன்னா, அப்படி பார்த்து தானே நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, நீங்களே இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, அந்த ஓட்டை வச்சு தான் ஒன்றுமே விளையாடாமல் அடுத்தவங்கள வெறும் குறைகள் மட்டுமே சொல்லி தனக்கு வந்து வயசாகிடுச்சு, எப்போ என்னால் முடியலப்போ யாராவது ஓட்டு போடுங்கப்பான்னு ஒரு ஆக்டிங் கொடுத்து இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, ஏன் அர்ச்சனா வரக்கூடாது? அதான் யார் யாரை பற்றி எப்படி பற்றிலாம் பேச வேண்டியது நிலைமையாச்சு பாருங்கள். இன்னொரு பக்கம் தினேஷ் வந்துட்டு மணிக்கிட்டே விஷ்ணுக்கிட்டே என்ன சொல்கிறாருன்னா, மாயா கிட்ட கேட்டிருக்காப்புல யார் வந்துட்டு எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க பெட்டியை அப்படின்போது Vichithra எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அவங்க கிவ் அப் பண்ணுற மோடில் இருக்காங்க, ஐடியாவில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு Poornima கிட்ட சொன்னாங்க இல்லையா, ஸோ அவள் தான் வின் பண்ண போகிறாப்புல இருக்கு, அவளுக்கு தான் ஓட்டு அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு மைண்டுக்குள்ளே வந்துச்சு இல்லையா. ஸோ அதனால் இங்கே வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, மாயா வந்து இந்த மாதிரி அவங்க பெட்டி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க பெட்டி எடுக்க போனாங்கன்னா கண்டிப்பாக யாருமே தடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க மரியாதை வச்சுருக்காங்க. Vichithra அவங்க மேலே வந்துட்டு எல்லாருமே மரியாதை வச்சுருக்காங்க. ஆனால் Vichithra தான் மற்றவங்க மேலே மரியாதை வைக்கிறதுக்கு ரொம்ப கடுப்பாக வராங்க, சரிங்களா? சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். திரும்ப திரும்ப யார் என்ன அட்வைஸ் கொடுத்தாலும் அதை கேட்க மாட்டேன், நான் பிடிச்ச முயலுக்கு 2 கால் 3 கால் கூட இல்லை, காலே கிடையாது, இன்விசிபிள் கால்னு சொல்கிற ஆள் தான் நம்ம Vichithra. இவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.